அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை கரெக்டாக ரொப்பி மண் மேலே போட்டு விட்ருக்கேன். இங்கே பாருங்கள், மேலே மண் போட்டிருக்கேன்னா இதுக்கு மேலே ஒன்று பயிர் வகை போட போகிறேன். ஏன்னா அது நல்லா ஒரு இருபத்தஞ்சி நாற்பது நாள் சென்று வளர்ந்தவொடனே அதை மடக்கி இதிலே வச்சு அதுக்கு மேலே கொஞ்சம் மண் போட்டு வச்சிட்டோம்னா அப்படியே இத்துக்கிறோம். இந்த தொட்டிக்கு நல்லா உரமாக இருக்கும். இங்கே பாருங்கள், அதுலேயுமே இந்த இருக்க பாவக்கண்ணெல்லாம் வந்திருக்கு, அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது. இங்கே பாருங்கள், போட்டுட்டு பச்சை பயிறு ஊற வச்சு கொண்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், ஏன்னா இது நல்லா மண்ணை வந்து வளப்படுத்தக்கூடியது. நம்ம சும்மா தானே இருக்கோம், இதை போட்டு விட்டோம்னா முளைச்சி வரும். இதே இதிலே மடக்கி உழுதுக்கிறலாம். இங்கே பாருங்கள், போட்டு வரேன். மண்ணை வளப்படுத்தக்கூடியதுங்க இதெல்லாம். இதில் ஒரு கடலப்பருப்பும் போடுறேன், வருதா என்னன்னு தெரியல, போ போடுவோம். அதுக்குள்ளே இருந்துச்சு. பாருங்க, நான் கட்டட வேலை பார்க்குறதுனால சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது பக்கத்தில். பாருங்க பாருங்க, போட்டேன்னா இது மேலே கொஞ்சம் ஒன்று பாருங்க, நல்லா முளைச்சி வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாள் பூ பூக்குதில் பிஞ்சு விடும்போது மடக்கி அப்படியே உழுதுருவோம். அப்படியே மடக்கி இதை வச்சு அப்படியே திருப்பி டூன்னு மேலே இது போட்டுவிட்டா அப்படியே உரமாயிருங்க. நம்ம என்றைக்கு விதை போடுறோமோ செடி வைக்கிறோமோ நேரடியாக வைக்கலாம். நேரடியாக விதை போட்டும் வைக்கலாம். நம்ம செடியை ப இது போட்டு நம்ம ப பறிச்சும் வைக்கலாம், நாற்று எடுத்து வைக்கலாம். இது பாருங்க, எல்லா பக்கத்தும் போகிறேன். இதில் பாருங்க, ரெண்டு பாவை செடி வந்திருக்காங்க, வரட்டும். பாருங்க, போட்டேன். அப்படியே மேலே தண்ணி தெளித்து விட்டுருவேன், அப்படியே குப்புன்னு முளைச்சி வந்துடுவாங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து மண்ணை வளப்படுத்துறது. சும்மா இருக்க தொட்டிங்கள்ல ஒரு பத்து ரூபாய்க்கு பச்சை பயிறு வாங்கிட்டு வந்தால் ஒரு பத்து தொட்டி இருந்தால் கூட நம்ம போட்டுவிட்டு அந்த மண்ணை வளப்படுத்தலாம். காய் வேணுன்ட்டா கூட நாற்பது நாள் சென்றுட்டா காய் காய்ச்சிரும். நம்ம வந்து அதை பறிச்சுக்கிடலாம். தேவையில்லைண்டா பூ பூத்தோனையுமே நம்ம பூ இது பண்ணும்போது அப்படியே மடக்கி அதிலே இது பண்ணி திருப்பி மண்ணை போட்டு மேலே வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு இதே உரம் கா என்ன செடி நட்டாலும் வச்சாலும் நம்மளுக்கு அந்த உரமே போதும். மேற்கொண்டு கொடுக்குறத கொடுப்போம். பூச்சி இதுக்கு வேப்பெண்ணெய் கரைச்சல், இப்போ கழனி பிடிச்ச தண்ணி இதுக்கெல்லாம் நம்ம கொடுப்போம்.
அது தனி பிரச்சனை. இது வந்து உரங்கிறதுக்கு இது பாருங்க, நம்ம கீழே காய்கறி கம்போஸ்ட் தான் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே இதையும் போட்டு நம்ம மண்ணை வளப்படுத்துறது. இது பச்சை பயிறு இப்படி சும்மா பாக்ஸுக்கு இருக்கிறதுல பச்சை பயிறு பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து ஊற போட்டு அப்படியே போட்டு விட்டு வைங்க. அதை அப்படியே வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு வந்து அப்புறம் ஆடி பட்டத்துக்கு நல்ல ஒரு மண் வளமாக இருக்கும். ஓகேங்களா? பாருங்க, மண் வளத்தை கண்டு தான் இங்கே பாருங்கள் போடுறதெல்லாம் நல்லா அதான் தன்னால் வெ இதெல்லாம் வந்துடுது. பாவக்கண்ணெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்க, அன்றைக்கி கட் பண்ணிவிட்டேன்ல சந்தனமில்ல பாருங்கள், எல்லாம் துளிர் வந்துட்டாங்க பாருங்கள். கட் பண்ணி விட்டார் அம்புட்டும் அப்படியே துளிர் வந்துட்டாங்க. அன்றைக்கே கட் பண்ணி நான் உரம் வச்சு விட்டேன். அந்த மண் வளர்த்த கன்று பாருங்கள், தக்காளி கன்று ஒரு இருபது கன்று இருக்கும். இங்கே பாருங்கள், சுற்றி இருக்குங்க தக்காளி கன்று. ஏன்னா நான் க பச்சையாக காய்கறி கம்போஸ்ட் போட்டேன், அதனால இது இந்த செடிங்கெல்லாம் வந்துருச்சு. இதெல்லாம் துளிர் கட்டிருச்சு பாருங்கள். எப்படி துளிர் கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு வாரம் இருக்கும். கட் பண்ணிவிட்டு இந்த கா காய்கறி பச்சை காய்கறி வேஸ்ட்டு தான் வச்சு விட்டு துளிர் கட்டி வராங்க. அந்த பாருங்கள், தக்காளி செடியெல்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். தொட்டி முச்சூடும் தக்காளி செடியாக இருக்குது. இது நல்லா ஒரு இதாக வச்சுக்கிட்டு மிச்சத்தெல்லாம் பறித்து போட்டுருவேங்க. இதிலே வரும்போது வரட்டும், பூ பூக்கிற கன்று தானே. இதில் காய்க்கிற வரைக்கும் காய்ச்சாலும் ஒரு நாலு ஈடை பறிச்சுட்டு பூ செடியை பறிச்சிருவோம். அதனால இதில் விடுற செடியெல்லாம் விட்டுட்டு மிச்சத்தை பறிச்சிருவேன். பாருங்க, ஹைப்ரிட் செம்பருத்தி. இங்கே பாருங்க, ஹைப்ரிட் செம்பருத்தி இருக்கா? இங்கே பாருங்க, மூணு செம்பருத்தி இருக்குது. காலைல பறிச்சுட்டேன். இங்கே பாருங்கள், தக்காளி செடி பாருங்க, இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து நல்லா வந்திருக்காங்க பாருங்கள். சந்தன முல்லை நான் கட் பண்ணி விட்டேன், எல்லாம் துளுத்துட்டாங்க. இந்த பாருங்க, தக்காளி செடியெல்லாம் அந்த பச்சையாக வேஸ்ட்டு போட்டு விட்டேன், காய்கறி வேஸ்ட்டு அதில் வந்ததுங்க. இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்காங்க பாருங்கள். நிறைய தக்காளி இருக்குங்க. இங்கே பாருங்கள், தக்காளி இதெல்லாம் தன்னால் வாரண்டியாக வர்றது தாங்க. இங்கே பாருங்கள், கோழிக்கண்டையெல்லாம் பாருங்கள். இந்த பச்சை பயிரை நீங்களாம் இந்த மாதிரி ஒரு ஒரு பொடிச்சவடி இருந்தால் கூட, வீட்டில் இருந்தால் கூட, வேஸ்ட்டானால் கூட அள்ளி போட்டு வச்சுருப்போம். இல்லை கடையில் பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து கூட அப்புறம் தேவைப்பட்டதை எடுத்துக்கிட்டு கூட கொஞ்சோண்டு ஊற போட்டு அப்படி தொட்டி சும்மா இருந்தால் போட்டு வைங்க. அதே மடக்கி விழுதோம்னா நம்மளுக்கு வந்து மண் வளப்படும். இந்த மாதிரி எல்லோரும் செய்யுங்க. நல்லா இருந்துச்சா? அஸ்ஸலாமு அலைக்கும்.